நாகர்கோவிலில் இளம்பெண்ணின் கழுத்தை அறுத்த கள்ளக்காதலன் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் கலைநகரைச் சேர்ந்த 26 வயது இளம்பெண்ணுக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அந்த பெண் தனது தாயார் வீட்டுக்கு வந்துவிட்டார். அப்போது அவருக்கு சமூக வலைதளம் மூலம் சுசீந்திரம் அருகே உள்ள மருங்கூரை சேர்ந்த ஆன்றோ வினோ, வயது 34 என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. இந்த நிலையில் இளம்பெண் கணவருடன் சமரசம் ஆகி குடும்ப வாழ்க்கைக்கு சென்று விட்டார். அதன் பிறகு அவர் ஆன்றோ வினோவுடன் பேசுவதை தவிர்த்துள்ளார். இது கள்ளக்காதலனுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு ஆன்றோ வினோ அந்த இளம்பெண்ணை சந்தித்து தன்னுடன் பேச வற்புறுத்தியுள்ளார். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் இளம்பெண்ணின் கழுத்தை ஆன்றோ வினோ அறுத்துள்ளார். பின்னர் அவரும் தற்கொலைக்கு முயன்றார். இந்த சம்பவத்தில் காயம் அடைந்த 2 பேரும் சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் தொடர் சிகிச்சையில் இருந்த ஆன்றோ வினோவை போலீசார் இன்று கைது செய்தனர்.